ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தற்போது வந்து மிக முக்கிய தகவல் என்னன்னு பார்க்கும்போது, ஹிஸ்புல்லாவுடைய தலைவரான ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இன்னும் இன்னும் முக்கியமான தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய அதிகாரிகள் எல்லாம் கொல்வதற்காக வந்து இஸ்ரேல் திட்டம் தீட்டி கொண்டிருக்கிறாங்க. இன்னும் முதல் கட்டமாக போரை ஆரம்பிக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஊடகத்தை பயன்படுத்தி ஏராளமான முயற்சிகளை வந்து செய்துட்டு இருக்காங்க. பெய்ரூட் விமான நிலையத்தை வந்து தகர்க்கிறதுக்கான வேலைகளை வந்து தொடர்ந்து செய்துட்டு இருக்கு இஸ்ரேல். அதை பற்றி எல்லாம் பார்க்கலாம். இன்னும் சில தகவல்கள். இன்னும் வந்து காசாக்குள்ள போராளிகள்கிட்ட நல்ல வசமாக வந்து இஸ்ரேலிய ராணுவம் மாட்டி இருக்குது. என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இன்னும் சில தகவல்கள் வந்திருக்கு, ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக ஹிஸ்புல்லா மேல போர் செய்யறதுக்கு இஸ்ரேல் வந்து முடிவு பண்ணிட்டாங்கன்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல. ஃபர்ஸ்ட் கட்டமா இவங்க என்ன பண்ணுவாங்க, எப்போதுமே போலியான விஷயங்களை வந்து பரப்ப விடுவாங்க. அப்படிதான் இப்ப ஹிஸ்புல்லா மேல அடுக்கடுக்காக போலியான பொய்யான பிரச்சாரங்களை செய்து கொண்டே இருக்காங்க. நம்ம நேத்து கூட ஒரு விஷயம் பார்த்திருந்தோம். பைரூட்ல அவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, ஆயுதங்களை வைத்திருந்தாங்க, கொண்டு வந்து பூட்டி வச்சிருந்தாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் அது இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னு பார்த்தா, சிரியால இருந்து லெபனானுக்கு நேத்து ஆயுதங்கள் வந்திருக்கு. அந்த ஆயுதங்களை ISIS பயங்கரவாதிகள் முற்றிலுமாக கைப்பற்றிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்போது அமெரிக்கா வந்து ஒரு பொய்யான செய்தியை வந்து பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா இதை பத்தி ஹிஸ்புல்லா எதையுமே சொல்லவே இல்லை. இது எதுக்காக சொல்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, திரும்ப திரும்ப அந்த ஒரே ஏர்போர்ட்டை குறிப்பிட்ட அந்த இடத்தை தான் குறி வைப்பாங்க. இந்த ஏர்போர்ட்டுக்கு வந்து அந்த ஏர்போர்ட்ல இருந்து அவங்க வந்து எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு தகவல் கொண்டு வந்து ஆயுதங்களை வந்து ஏற்றுமதி இறக்குமதி செய்வதற்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கு, அதனால வேற வழியே இல்லை, அதை நாங்க அழிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு குறி வைப்பாங்க. அதனாலதான் அந்த ஏர்போர்ட்டை வந்து பைரூட்டுடைய ஏர்போர்ட்டை இப்ப குறி வச்சிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தா இஸ்ரேல் தாக்கும் போது அந்த ஏர்போர்ட்டை தான் தாக்குவாங்க. அவர்களை பொறுத்தளவுக்கு இந்த ஏர்போர்ட்லாம் இருந்துட்டா பிளைட் மூலமாகவே எல்லாமே போக முடியும், வர முடியும், ஆயுதங்கள் வந்து என்ன பண்ண முடியும், கொண்டு வந்துக்க முடியும். அதை முதல்ல தடுத்துடணும். அவங்களுக்கு ஆயுதங்கள் வரக்கூடிய வழிகளை தடுத்து விட்டாவே முதல்ல வந்து எதிரிகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்க முடியாது அப்படிங்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. இந்த காசாவுடைய போர் ஆரம்பிச்ச போது கூட ஒரு ஏர்போர்ட்டை தகர்த்தாங்க. எதுக்காகனா காசாவுக்கு வந்து ஆயுதம் வந்துரும்னு சொல்லி தகர்த்தாங்க. இப்படி இருக்கும்போது இப்ப ஹிஸ்புல்லா கூட போர் ஆரம்பிக்கும் போது பைரூட்டுடைய ஏர்போர்ட்டை தகர்க்கிறதுக்காக திரும்ப திரும்ப ஆயுதம் வந்துச்சு, பதுக்கி வச்சாங்க, ஆயுதம் வந்துச்சு, அதை வந்து ISIS வந்து கைப்பற்றிட்டாங்க. அந்த மாதிரிலாம் எதையாவது ஒரு கதையை வந்து இட்டு கட்டி கொண்டே இருக்கிறாங்க. இது எல்லாமே மேற்கத்திய ஊடகங்கள்ல வந்துட்டு இருக்குது. இதே மேற்கத்திய ஊடகங்கள் தான் ஹமாஸ் வந்து போர் ஆரம்பிச்ச போது குழந்தைகளை தலையை வெட்டி கொன்றாங்க, பெண்களை வந்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்தாங்க, அது மாதிரி ஏராளமான விஷயத்த சொன்னாங்க. ஒன்னா ரெண்டா நிறைய சொன்னாங்க. பிணை கைதிகளை வந்து இப்படி பண்றாங்க அப்படி பண்றாங்கன்னா பேசுனாங்க. அதெல்லாம் இல்லைன்னு எப்ப நிரூபிக்கப்படுது? அதெல்லாம் ரொம்ப நாள் கழிச்சு மாச கணக்கா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க மாச வரையில வெயிட் பண்ண மாட்டாங்க. இப்படி ஒரு பொருளை கிளப்பி போடுங்கன்னு சொல்லிட்டு கிளப்பி விட்டனுமே இவங்க என்ன பண்ணிடுவாங்க, இன்னொரு பக்கம் இஸ்ரேல் என்ன வேலை செய்யணுமோ அதை செஞ்சு வச்சிருவாங்க. அவங்களுக்கு தெரியும் அதை விசாரிக்க வந்தா அது பொய்ன்னு தெரிஞ்சிரும்ட்டு. ஆனா விசாரணை முடியறதுக்கு ஒரு மாசம் ஆகும்ல, அந்த ஒரு மாசத்துக்குள்ள என்ன பண்ணிடுவாங்க, நாங்க அப்படி ஒரு தகவல் வந்தனாலதான் இதை செஞ்சோம், ஆனா இப்ப இல்லைங்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க முடிச்சுப்பாங்க. அப்ப இனி வரக்கூடிய நாட்கள்ல ஆரம்ப கட்டத்துல எப்படியெல்லாம் வந்து ஹமாஸை ஊடகத்துல முடக்கிற ட்ரை பண்ணாங்களோ அதே மாதிரி எல்லா வேலையுமே வந்து ஹிஸ்புல்லாக்கு எதிராக செய்வாங்க. பல மாதங்கள் ஆரம்பத்துல செய்வாங்க. அதுக்கப்புறம் தான் ஒண்ணு ஒன்னா வெளியே வந்து அதெல்லாம் நிரூபிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ஊடகத்தின் மூலமாக சில பொய்யான பிரச்சாரங்களை செய்வதே அவங்க விடுவாங்க. இதுல வந்து லெபனான் மீது வந்து தாக்குதல் செய்யறதுக்கு எப்படி காசாவில வந்து தாக்கும்போது பெனிகாட்ஸ் வந்து உடந்தையாக இருந்தாரோ அதே மாதிரி இப்ப வந்து லெபனானுடைய விஷயத்திலும் பெனிகான்ஸ் வந்து பார்த்தா உடந்தையாக தான் இருந்துட்டு இருக்காரு. அங்க ஒரு சில 4-5 கேஸுகள் இருக்கு. அதுக்கு பாத்தீங்கன்னா அக்மார்க் முத்திரை குத்துன சைக்கோக்களா தான் இருக்குங்க. அவர்களுக்கு கொல்றதுதான் ரொம்ப பிடிக்கும். இந்த நெத்தனியாகோ, பென்னிகான்ஸ், அப்புறம் இன்னொரு ஆள் வந்து நெத்தனியாகோ கூடயே இருந்துட்டு இருப்பாரு. இந்த மாதிரி ஆட்கள்லாம் போரை நிறுத்திடவே கூடாது அப்படிங்கறதுல தெளிவாக இருந்துட்டு இருக்காங்க. இந்த பென்னிகான்ஸ் வந்து ஊடக பேட்டியில சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தைகள் என்னன்னா, நாங்க வந்து ஹிஸ்புல்லாவை தோக்கடிக்கிறதுக்கு ரொம்ப நாள்ல ஆகாது, நீங்க போற ஆரம்பிச்சா அது பல மாசம் போகும், பல வருஷம் போகும்லாம் சொல்றாங்கல்ல ஆய்வாளர்கள், அதையெல்லாம் நீங்க நம்பாதீங்க. நாங்க போற ஆரம்பிச்சோம்னா சில நாட்கள் போதும், அவ்வளவுதான், ஹிஸ்புல்லாவே இருக்காது அப்படிங்கிறாங்க. இவங்களால ஹமாஸே ஒன்றும் பண்ண முடியல, 9 மாசம் ஆயிடுச்சு. அப்படி இருக்கும்போது ஹிஸ்புல்லாட்ட இதை விட பல மடங்கு எல்லா பலங்களுமே இருக்கு. இருந்தாலும் எந்த நம்பிக்கையில வந்து ஒரு சில நாட்கள்ல நாங்க முடிச்சிருவோம்னு சொல்றாங்கன்னு தெரியல. இப்படிதான் காசா விஷயத்துல கூட ஆரம்பத்துல இருந்து நல்லா வாயில வடை சுடுவாங்க. அதை தான் இப்ப ஹிஸ்புல்லாவுக்கு எதிராகவும் ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாமே அந்த மக்களுக்கு நம்பிக்கை கொண்டு வருவதற்காக. ஏன்னா அந்த மக்கள் ரொம்ப வந்து போராட்டத்திலையும் ஆர்ப்பாட்டத்திலையும் ஈடுபட்டுட்டே இருக்காங்க. நீங்க சும்மா இருந்தாவே போதும், அவங்கள போய் எதையாவது ஒண்ணு பண்ணிட்டு வந்தீங்கன்னா எங்க மேலதான் தாக்குதல் வந்து விழுகும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கொண்டு இருக்காங்களா. அதனால வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, எங்களுக்கு இதெல்லாம் சாதாரண வேலை, நாங்க எப்படி இதை முடிக்க போறோம் பாருங்க, இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை எங்களுக்கு, ஒரு சில நாட்கள் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லி ஏமாத்தி கொண்டு இருக்காங்க. இதுதான் வந்து பார்த்தா ஊடக போர் அப்படிங்கிறது. ஊடகத்தையே வந்து என்ன வச்சுக்கிறது, மையமா வச்சு அவங்க மேல பழிய போடுறது, அவங்க மேல தாக்குதல் செய்யறது, அவங்க நாங்க ஜெயிச்சிருவோம்னு சொல்லி இது பண்றது, அவங்க மேல நாங்க அணு ஆயுத தாக்குதல் பண்ண போறோம்னு வேற சொல்லியிருந்தாங்க ஹிஸ்புல்லா மேல. இதெல்லாம் வந்து லெபனான்ல இருக்கக்கூடிய மக்களை பயப்படுத்தணும். அவங்க என்ன செய்யணும்னா, ஹிஸ்புல்லாட்ட தயவு செஞ்சு வந்து இஸ்ரேலோடு போரை வந்து செஞ்சிடாதீங்க, நீங்க தாக்குதலை நிறுத்துனீங்கன்னா அவங்க உங்க மேல தாக்குதல் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் இவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கணும், ஹிஸ்புல்லாக்கு அழுத்தம் கொடுக்கணும் அப்படிங்கறக்காகவே இந்த மாதிரி நிறைய விஷயத்த சொல்லிட்டே இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, பிட் நோட்டீஸ் கூட போடுவாங்க. அதுவும் வந்து பார்த்தா லெபனான்ல ஒரு சில பகுதிகளில் நடந்திருக்கு. பிட் நோட்டீஸ்ல என்ன இருக்கும், நீங்க ஹிஸ்புல்லாட்ட சொல்லி போற நிறுத்துங்க, இல்லாட்டினா போற ஆரம்பிச்சா உங்களுடைய இத்தனை வருஷம் நீங்க கட்டி வச்சிருக்க வீடு, குழந்தைங்க எல்லாம் போயிடுவாங்க, நாங்க வான்வெளி தாக்குதல் பண்ணோம்னா அடுத்த காசா உங்களுடைய லெபனான் தான், அந்த மாதிரிலாம் வந்து சொல்லி அடுத்த காசாவாக லெபனான் மாறப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து என்ன பண்றாங்க, பிட் நோட்டீஸ்ல எழுதி மேல இருந்து போடுறது. இந்த மாதிரி வந்து சைக்கலாஜிக்கலா அவங்கள அஃபெக்ட் பண்றது. இந்த பருப்பெல்லாம் வந்து காசாக்குள்ள செஞ்சு அது வேகவே இல்லை, அதுக்கப்புறம் தான் அங்க விட்டுருக்காங்க. அதே பழைய டெக்னிக்கை இப்போது லெபனான் பொதுமக்களுக்காகவும் செய்து கொண்டிருக்காங்க. ஆனா ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்க தெரியுங்களா, காசாவை வந்து 3 பக்கம் சுத்திட்டு இவங்க போய் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, உள்ள நுழைஞ்சிட்டாங்க. ஒரு பக்கம் கடல், மிச்சம் 3 பக்கம் இஸ்ரேல் இருக்கு. இதே மாதிரி இவங்க லெபனான்குள்ள போயிருவாங்களான்னா அப்படிலாம் போக முடியாது. அது ஒரு தனி நாடு. அதுல ஒரு பக்கம் வந்து இஸ்ரேலாக இருந்தாலும் மத்த பக்கம்லாம் மத்த நாடுகளுடைய சப்போர்ட் இருக்கு, வழி இருக்கு. இங்க எஜிப்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கு, தண்டத்துக்கு இருந்துட்டு இருக்கு, ஒரு ஹெல்ப்பும் பண்ண மாட்டேங்கிறாங்க, இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அங்க வந்து பார்க்கும்போது லெபனான் என்ன பண்ணுவாங்க, ஆனா அங்க வந்து பார்க்கும்போது அதெல்லாம் நடக்காது. அதே போல அதே போல சுற்றி வளைக்கிறது மட்டும் கிடையாது, தரை வழி தாக்குதலுக்கு உள்ள நுழையிறதே பெரும் கஷ்டம் அப்படிங்கிறாங்க. இவங்க நினைச்சாங்கன்னா நாங்க ரஃபால உள்ள நுழைய போறோம்னு சொல்லிட்டு உள்ள நுழைஞ்சாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள கூட நுழைய முடியாது. ரொம்ப நாளைக்கு வந்து எல்லைகள்ல இந்த பக்கம் இருக்கக்கூடிய ராணுவமும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய போராளிகளும் சண்டை போடுறதுதான் நடக்கும். அதுக்கப்புறம் வான் தாக்குதல் நடக்கும். எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தரைவழிக்குள்ள போறதுக்கே சான்ஸ் இருக்குது அப்படிங்கிறாங்க. அதனாலதான் சொல்றாங்க இந்த போருங்கிறது சாமானியப்பட்ட பாடல முடியாது, ரொம்ப இழுக்கும், ரொம்ப நாள் ஆகும். முக்கியமாக இஸ்ரேலுக்கு பொருளாதார சேதம் வந்து ஏற்படும். அதை வந்து அவங்களே ஒத்துக்கிறாங்க, பொருளாதார சேதம் ஏற்படும், ஆனா நாங்க வெற்றி அடைவோம் அப்படிங்கிறாங்க. ஆனாலும் ஆய்வாளர்களே சொல்றாங்க இது வந்து சாத்தியம் இல்லாத ஒரு வெற்றின்னு சொல்லி. அதுலயும் வந்து ஆய்வாளர்களே என்ன சொல்றாங்க, இவங்க சையத் ஹசன் நஸ்ருல்லா இருக்காங்களா, அவர்களை வந்து கொல்றதுக்காக திட்டம் போட்டிருப்பாங்கன்ட்டு. இந்த திட்டம் ஒன்றும் புது திட்டம்லாம் கிடையாது. கடந்த 25 ஆண்டுகளாக அவரை கொல்றதுக்காக எல்லா முயற்சியும் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி 2006, 12 எல்லாம் போர் நடந்துச்சு. அப்பவும் வந்து ரொம்ப தீவிரமா முயற்சி பண்ணியிருக்காங்க. நஸ்ருல்லா அவர்களை கொன்னுட்டோம்னா இந்த போர் முடிவுக்கு வரும், போர் என்ன ஆயிரும், தலைமை இல்லாம அப்படியே ஆட்டம் கண்டுவிடும் அப்படின்லாம் நினைச்சு அவங்க ட்ரை பண்ணாங்க. ஆனா ஹசன் நஸ்ருல்லா அவர்களை வந்து இவங்களால நெருங்க முடியல. அதே தான் இந்த தடவை என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, வேற எதையும் நம்ம செய்ய முடியாது, நம்ம என்ன பண்ணணும், முக்கியமான ஆட்களை வந்து குறி வச்சுதான் நம்ம தாக்கணும். ஒண்ணு சையத் ஹசன் நஸ்ருல்லா அவர்கள், அதுக்கப்புறம் அங்க வந்து தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய ஆட்கள், இவங்களதான் வந்து அவங்க என்ன பண்றாங்க குறி வச்சு இந்த 8 மாசத்துலயுமே பார்த்தா அதிகமானவங்க லெபனான்ல இருக்கும் போதுதான் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க. ஹமாஸுடைய தலைவர்களாகட்டும், அது இல்லாம ஹிஸ்புல்லால இருந்த முக்கியமான நபர்களாகட்டும், அவர்கள் எல்லாம் கொன்னுகிட்டே தான் இருப்பாங்க. இப்ப கூட 2-3 நாளைக்கு முன்னாடி நம்ம ஒரு தகவல் பார்த்துட்டு தானே இருந்தோம். அதனால இவர்களுடைய இலக்கு என்னன்னா, அங்க வந்து இராணுவத்தோடு போட்டி போட்டு ஜெயிக்க முடியாது, காசாவை ஆக்குன மாதிரி ஆக்க முடியாது. அவங்களுடைய ஆயுதம் ரொம்ப பலமா இருக்கு, ஆனா தலைமைகளை தான் வந்து நம்ம என்ன பண்ணணும், தகர்க்க வேண்டும்னு சொல்லி செஞ்சுட்டு இருக்காங்க. இதனாலதான் ரைசி அவர்கள் மரணித்த போது ஈரான்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் ஏன் இவர்கள் மேல சந்தேகம் வந்துச்சுன்னா, இவர்கள் எப்போதுமே எல்லா போர்லயுமே அங்க இருந்த தலைமைகளை குறி வச்சிருக்காங்க. அப்ப இந்த போர் நடக்கும்போது ரைசி அவர்கள் போறாங்க, திரும்பி வரும்போது ரைசி அவர்களும் அப்துல்லா அவர்களும் இல்லை அப்படிங்கிறது வந்து இஸ்ரேல் அமெரிக்காவுடைய பிளானா தான் இருக்கும், தாக்குதலா தான் இருக்கும் அப்படின்னு நிறைய பேர் சொன்னாங்க. இருந்தாலும் அது நிரூபிக்கப்படாத ஒரு விஷயம். ஈரானே வந்து அதை ஒத்துக்கல, இல்ல கிளைமேட்னாலதான் ஆயிருக்குது அப்படிங்கறத அவங்களும் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஆனா இது வந்து இஸ்ரேலுடைய சிக்னேச்சர் அட்டாக்னு தான் சொல்லணும். அதை இப்ப வந்து செய்யறதுக்கு இந்த தடவை கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப அடி வாங்கிட்டாங்க. இனி இந்த போரெல்லாம் இழுத்துட்டு போனா இவங்க திவான் ஆயிடுவாங்க. வெறும் தலைவர்களை தான் குறி வச்சிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆனா அங்க வந்து பார்த்தா சுரங்க பாதைகள் இருக்கு, அதுவும் காசாவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு இருக்குதுங்கிறாங்க. இதெல்லாம் தாண்டி போற அளவுக்கு வந்து இவங்களெல்லாம் அவங்க மிஞ்சிருவாங்கன்னா, காசா 40 கிலோமீட்டர் தானா, லெபனான் எவ்வளவு பெரிய இடம். அப்ப வந்து லெபனான் வந்து சுதந்திரமா இருக்கு, யாருடைய ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை, அவர்களுக்கு நல்லாவே ஃபண்ட் வருது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா அவர்களுக்கு பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னொரு பக்கம் வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுடைய நேரடி பிரச்சனை அப்படிங்கிறது லெபனான்ல இல்லை, ஆனா காசால எப்போதுமே இருந்துட்டு இருந்துச்சு. அதனால அப்படி பிரச்சனையில இருக்கக்கூடிய அவர்களே சுரங்கத்தை இந்த அளவுக்கு கட்டி வச்சு அந்த சுரங்கத்தை இஸ்ரேலாலேயே கண்டுபிடிக்க முடியாம இருக்குதுன்னா அப்ப லெபனானுக்குள்ள எந்த அளவுக்கு இருக்கும்? ஆயுத ரீதியாகவும் சரி, சுரங்க பாதை ரீதியாகவும் சரி, அவர்கள் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதெல்லாம் நூத்துக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் வரையும் செல்லக்கூடிய சுரங்கப்பாதையாக இருக்கு. எல்லாவற்றுக்கும் மேல IRGC படையாகட்டும், காசால இருக்கக்கூடிய போராளிகளாகட்டும், அதுக்கப்புறம் லெபனான்ல இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவாகட்டும், இவங்கெல்லாம் ஒரு மனிதரை நம்பி அது வந்து அமைக்கப்படலை. அங்க இருக்கக்கூடிய எல்லாருமே வெல் ட்ரைன்டு, எல்லாருக்குமே வந்து பார்த்தா அங்க ஆப்ஷன் இருந்துகிட்டே இருக்கு. இவங்க இல்லாட்டினா அந்த இடத்துக்கு வேற ஒருத்தவங்க வந்துகிட்டே தான் இருப்பாங்க. அதனால ஹசன் நஸ்ருல்லா அவர்கள் இல்லாட்டினாலும் ஒன்றும் ஆக போறதில்ல. ஹிஸ்புல்லா போர் வந்து வீரியமா போய் கொண்டுதான் இருக்கும். எப்படி வந்து ஆனா கண்டிப்பா வந்து ஒரு சின்ன ஒரு டிஃபரன்ஸ் இருக்கும். ரொம்ப நாளா ஒருத்தவங்க இருந்துட்டு இருக்காங்க, அவங்களுடைய தலைமையில அது வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸோட அந்த விஷயம் போயிட்டு இருக்குது அப்படிங்கும்போது சடனா மாறும்போது ஒரு நிலை தடுமாறுவாங்க. அதுவாது நமக்கு தேவைப்படுதுன்னு சொல்லிதான் இஸ்ரேல் இதை செய்து கொண்டு இருக்காங்க. ஈரான்லயும் பார்க்கும்போது ரைசி அவர்கள் இல்லாதது நமக்கு ரொம்ப வருத்தம் தான். ஏன்னா வந்து நல்லா போர் போயிட்டு இருந்த நேரத்துல அவர் போயிட்டாரே அப்படிங்கிறது ஒரு வருத்தம் தான். இருந்தாலும் அதுக்கப்புறம் தலைமைகள்லாம் வந்திருக்காங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல லெபனான் போர் ஆரம்பிச்சா கண்டிப்பா ஈரானுடைய பங்களிப்பு இருந்துட்டு இருக்கும், தலையீடு இருந்துட்டு இருக்கும். அப்பதான் வந்து அவர்கள் இப்ப எந்த அளவுக்கு புது ஆட்கள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நான் நிச்சயமாக நீங்க வேண்டிக் கொள்ளுங்க. ஒரு தடவை ரைசி அவர்களுடைய மரணமே வந்து நமக்கு ரொம்ப வந்து வேதனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஹசன் நஸ்ருல்லா அவர்கள், அதே மாதிரி வந்து ஹமாஸ்ல இருக்கக்கூடிய இஸ்மாயில் ஹனியா அவர்கள், ஒசாமா ஹம்தான் அவர்கள், ரொம்ப முக்கியமாக யஹியா சின்வார் அவர்கள், இவர்களுக்கெல்லாம் இவங்க குறி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் எதுவும் ஆகாம இருக்கிறது ஒரு நிம்மதியாக நமக்கு இருக்கும். அவர்கள் இல்லாட்டினாலும் அந்த போர் போகும். ஆனா அவர்கள் தான் இந்த போரை இந்த அளவுக்கு வந்து இழுத்து கொண்டு போயிட்டு இருக்கிறனால அவர்களுக்கு ஏக இறைவன் எல்லாவித ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அடுத்து தாக்குதலை பத்தி பார்க்கும்போது ரஃபா பகுதியில வந்து உள்ள நுழைஞ்சிருக்காங்க ராணுவம். அதை அல் அக்ஸா படை இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு பில்டிங்ல பொறியை வைத்து அந்த பில்டிங்கை நோக்கி வந்து அவர்களை நகர்த்தியிருக்காங்க. நகர்த்துறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த ஏரியாக்குள்ள உள்ள நுழையும் போது அவங்க ஒரு வழியாக போய் டிராவல் பண்ணும் தான் போவாங்க இஸ்ரேல் ராணுவம். ஆனா அந்த இடத்துல இருந்து தாக்குதல் செய்து அவங்கள அப்படியே திசை திருப்பி விடுறது. அப்படி திசை திருப்பி அவங்க அந்த கட்டிடத்துக்குள்ள போகும்போது அந்த பொறியை வந்து வெடிக்க வைத்து அந்த கட்டிடத்துக்குள்ள போனவங்க வந்து இறந்திருக்காங்க. கட்டிடம் எல்லாமே இடிஞ்சு விழுந்திருக்கு. தொடர்ந்து வந்து காசாவில வந்து இஸ்ரேல் ராணுவம் கட்டிடத்தை இடிச்சிட்டு இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா இஸ்ரேலை உள்ள வர வச்சு ஹமாஸும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய ஹமாஸ், அல் கசாம் படை, அல் அக்ஸா படைன்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ராணுவத்தோடு சேர்த்து அதை வந்து தகர்த்திருக்காங்க. நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.